ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு செல்வமே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை கூறவே காத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, என்னை உன் தாயாக நினைத்தால் உடனே கேள். உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் பலித்துவிடும் தங்கமே. உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்யப் போகிறேன் பார். எப்பொழுதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டு இருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உனக்காக. இந்த வாராகி தாயை சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. உன் தாய் நான் இருக்கிறேன். தோல்விகளை சந்திக்காமல் உன்னால் வெற்றி பெற முடியாது. சோகத்தை உணராமல் உன்னால் மகிழ்ச்சியை உணர முடியாது. அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தானே. ஒன்றை விட்டு ஒன்றை பெற முடியாது தானே. வாழ்க்கை ஒரு பூந்தோட்டமாகத்தான் இருக்கிறது. நீதான் அதை அனுபவிக்காமல் எதை எதையோ தேடி தேடி ஒவ்வொரு பூக்களாக இழந்து கொண்டிருக்கிறாய். நீ நல்லவனாக இருக்க முயற்சி செய்யும் போது நல்லவனாகி விடுவாய். ஆனால் நீ நல்லவன் என்று நிரூபிக்க முயற்சி செய்யும் போது கெட்டவனாகி விடுகிறாயே. இதுதான் தங்கமே உலகம். உனது புத்திசாலித்தனம் உனது நோய். தெரிஞ்சுக்கோ அதை முதலில். அதிபுத்திசாலியாக இருக்காதே, எப்போதும் அளவோடு நிறுத்திக்கொள். உச்சம் வரை போகாதே. கொஞ்சம் முட்டாள்தனமும் கொஞ்சம் ஞானமும் போதும். இதன் சரிவிகிதம் உன்னை புத்தனாக்கிவிடும். தவறை மறந்து விடலாம், ஏன்னா அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்க முடியாது தானே. ஏன்னா அது திட்டம் போட்டு செய்வது, சதி செய்வது தங்கமே. தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம், அதை நியாயப்படுத்துபவரை ஒருபோதும் திருத்த முடியாதே. நிமித்த முடியாதது நாய்வால் மட்டுமல்ல, சிலரோட எண்ணங்களும் அவர்களின் குணத்தையும் தான். உன் மன அமைதியை சீண்டி அதில் கல்லடித்து வேடிக்கை பார்க்கும் மனிதர்களிடமிருந்து ஒதுங்கிச் செல். அவை ஒருபோதும் உன்னை பலவீனமாக்காது. அது உனது புத்திசாலித்தனம் தங்கமே. கண்மணியே, எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. இந்த வாராகித்தாய் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்ல குணம் இயற்கையாகவே என் பிள்ளையாகிய உனக்கு உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது தங்கமே. கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகிறாய். அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது. யாரையும் கண்டு பயப்படாமல் செயல்படு. நீ நீயாக இரு.
வேண்டியதை தருவதற்கு நான் இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் செய். இந்த வாராகித்தாயின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் தளரக்கூடாது. உன் அம்மா உன் கூடவே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் நடக்குது. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரும், சில நிகழ்வுகள் கவலையை தரும். நிறைய பேரை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறாய். அவர்கள் ஒவ்வொருவரும் உனக்கு ஏதேனும் ஒன்றை கற்பித்து விடலாம். கற்பித்து கொண்டுதானே இருக்கிறார். அவர்கள்ட்ட நீ நல்லதையும் கற்பித்துக் கொள்கிறாய், கெட்டதையும் கற்பித்துக் கொள்கிறாய். அல்லது உன்னால் அவருக்கு ஏதேனும் நீ கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களும் உன்னை விட்டு செல்கின்றன, சிலது உன்னை தேடி வருகிறது. இவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் தங்கமே. அதைத்தான் சொல்ல வருகிறேன். உனக்கு நடக்க எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. இங்கே பிரச்சனை என்னன்னா அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது உன் சிற்றறிவுக்கு எட்டாத ஏதேனும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆக இப்போ நடக்கிற நிகழ்வுகளுக்கான காரணத்தை புரிந்து கொள்ள போராடாமல் யோசித்து நீ செயல்படு. என் செல்வ பிள்ளையே, நான் சொல்வதை கேள். வீசப்படும் கல்லிலும் பேசப்படும் சொல்லிலும் என்றும் நீ கவனமாக இருக்கணும். ஏன்னா கல் உயிரை கொல்லும், கடும் சொல்லோ உயிரோடு கொல்லும். தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அடங்கிவிடும். குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. கடவுள் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பார். சோர்ந்து போகாதே. எதற்கும் துணிவில்லாதவன் எதையும் எதிர்பார்க்க முடியாது. உண்மையில் பூனை குறுக்கே போவதை விட நாய் குறுக்கே போனதால் கீழே விழுந்தவர்கள் அதிகம். உண்மைதானே? திருமணத்திற்கு முன் தாயும் திருமணத்திற்கு பின் மனைவியும் சரியாக அமைந்த ஒவ்வொரு ஆணும் மிகவும் அதிர்ஷ்டசாலிதான். ஏமாற்றங்களை யாரும் எதிர்பார்ப்பதில்லை, எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றமாகுது. ரசிக்க தெரிந்தவர்களுக்கு இருட்டு கூட அழகுதான், சிரிக்க தெரிந்தவர்களுக்கு சோகம் கூட சுகம்தான். அருகில் இருப்பதால் அன்பும் அதிகரிப்பதும் இல்லை, தொலைவில் இருப்பதனால் அன்பு குறைவதும் இல்லை. உன் கால்கள் வீங்கி நடக்க முடியாமல் போனாலும் கைகளை கொண்டு முன்னேறு. உலகம் உன் வெற்றியை பார்த்த பின் தான் உன் கஷ்டத்தை பார்க்கும். கண்மணியை நல்லா தெரிஞ்சுக்கோ. வீசப்படும் கல்லால் குளம் சில நிமிடங்கள் கலங்கும், ஆனால் வீசப்பட்ட கல்லோ மூழ்கிவிடும். பேசப்படும் வெற்று வார்த்தைகளால் வெற்றி வரும், தூற்றப்பட்ட வார்த்தைகள் போற்ற துணை வரும் தங்கமே. சாட்சிகளை கொண்டு நிரூபிக்காமல் மனசாட்சியோடு நீ வாழ்ந்தாலே போதும், வெற்றி நிச்சயம் தங்கமே. எதை செய்து முடிக்கணும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு. மகிழ்ச்சிக்கான முதல் படி கடந்த காலத்தை பற்றிய கவலைகளை தவிர்ப்பதுதான். தவிர்த்து விடு, விட்டு ஒழித்து விடு. கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும். உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன் வாராகித்தாய்.
அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி, அப்பத்தான் நீ ஜெயிக்க முடியும் தங்கரே. அடுத்தவரை என்ன பண்ணலாம்னு யோசிச்சா தோல்வி அடைந்து விடுவாய். நீ என்ன பண்ணணும் என்பதை மட்டும் யோசி, அடுத்தவரை நினைக்கவே வேண்டாம். வாழ்க்கையில் நல்லது நடந்தால் பெருமைகள், நடக்கவில்லையா அதைவிட அதிகமாக பெருமைகள். ஏன்னா நாளை அதைவிட சிறப்பாக நடக்கும். எதையும் என் பிள்ளைக்கு எதிர்கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையோடு என் பிள்ளை இருந்தால் நிச்சயம் ஜெயிப்பது உறுதி தங்கமே. நம்பிக்கையை வளர்க்க உனக்கு நல்ல மனமும் வேண்டும், நல்ல குணமும் வேண்டும். நம்பிக்கை விதைகளை நாளும் உன் நெஞ்சில் விதைத்து விடு. நாளை அது வளர்ந்து விரிந்த நிழலில் இளைப்பாறுவாய் நீ. முகமலர்ச்சியோடு நம்பிக்கையோடு எழுந்து இந்த புதிய நாளை துவங்கு. உனக்கு இந்த வாராகி தாயின் அருள் நிச்சயமாக முழுவதுமாக கிடைக்கும். செல்வமே, நான் எதையாவது ஒன்றை உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீர்வேன் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டித்தரும். நம்பிக்கையோடு காத்திரு. யாராவது ஒருவரிடம் உள்ளதென்று பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஒருவேளை நீ அவருக்கு அது அருள் என்று நினைத்திருப்பீர், ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக இருக்கும். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. என் பிள்ளை நீ, அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கர்மத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது நிச்சயமாக பெறுவாய். ஆனால் கடவுளின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. என்ன சொல்ல வருகிறேன் என்று நினைக்கிறாயா? இந்த வாராகித்தாயின் மீது அதீதமான நம்பிக்கை வை, நிச்சயமாக நீ நினைப்பது நடக்கும். எல்லோருக்கும் எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் உண்டு. மற்றவர்களிடம் இருப்பதை எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என்னிடம் உள்ளது என்பதை பட்டியலிட்டு மனநிறைவோடு வாழ்ந்துவிடு. இந்த அருமையான நாளில் என் பிள்ளைக்கு நல்ல அறிவுரையை தந்துள்ளேன். இந்த வாராகித்தாய் சரியான நேரத்தில் சொல்லி உள்ளீர்கள், நான் அதன்படி நடப்பேன். என் வாழ்க்கையை குளிரூட்டுங்கள், அழகாக்குங்கள் என்று சொல்லி இதை கேளு. மற்றவர்களுக்கும் இதை பதித்து விடு. மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி அவர்களுக்கும் நல்லது செய். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.